ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 20/3/2025 வியாழக்கிழமை அன்று தேய்பிறை சஷ்டி தினம் வருகிறது. குருவார தேய்பிறை சஷ்டின்னு சொல்லலாம், குபேர தேய்பிறை சஷ்டி அப்படின்னு சொல்லலாம். குபேரருக்கு உகந்த, குரு பகவானுக்கு உகந்த நாளிலே தேய்பிறை சஷ்டி வருவதுங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்க்கறதுக்கு ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் மறந்தும் சில தவறுகளை செய்யக்கூடாது. அதனால் நமக்கு மிகப்பெரிய அளவில் நம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் நம்மளை பின்தொடரும். அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி வரும். அந்த திதிக்கேற்ப நம்ம சில தெய்வங்களை நம்ம வழிபடுவோம். அதே போல் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் சிறப்பான தெய்வமாக இருக்கும். அந்த தெய்வத்தையும் ஒரு சிலர் வழிபடுவாங்க. இந்த கிழமையும் திதியும் தனித்தனியாக இருக்கும்போதும் இரண்டு சேர்ந்து வரும்பொழுதும் நமக்கு அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். அந்த பலன்களை நம்ம முழுமையாக பெறணும்னா அதற்கான சில வழிமுறைகள் நம்ம செய்யணும். அதே போல் சில செயல்களை நம்ம செய்யக்கூடாது. ஒரு பக்கத்திற்கு ஒரு காசுக்கு எப்படி ரெண்டு பக்கம் இருக்குது இல்லையா, அது மாதிரி ஒரு நாளைக்கு இந்த செயலை செய்யணும், இந்த செயலை செய்யக்கூடாது அப்படின்னு இருக்குது. இப்படி வியாழக்கிழமை சேர்ந்து வரக்கூடிய இந்த சஷ்டி தினத்தில் என்னென்ன காரியங்கள் செய்தால் நமக்கு கஷ்டங்கள் தொடருங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே சஷ்டி திதிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த திதி. சஷ்டி திதி, சஷ்டி விரதம் அப்படின்னாலே குழந்தைக்காக இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறணுங்கிறதுக்காக நிறைய பேர் சஷ்டி திதியில் விரதம் இருப்பாங்க. இந்த தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கும் பொழுது நம்முடைய கஷ்டங்கள் தீரும். வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தோன்னா செல்வங்கள் உயரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த சஷ்டி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. பொதுவாகவே வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கு உரிய கிழமை. தந்தைக்கு குருவாக இருந்தவர் தான் நம்ம முருகப்பெருமான். அதனால் வியாழக்கிழமையோடு வரக்கூடிய சஷ்டி திதிங்கிறது முருகனுக்கு மிகவும் விசேஷமான திதின்னு சொல்லலாம். வியாழக்கிழமைங்கிறது குபேர பகவானுக்குரிய கிழமை. இந்த சஷ்டி ரொம்ப ரொம்ப விசேஷமான சஷ்டி. இந்த சஷ்டியை தவற விடாதீங்க. இந்த சஷ்டியில் நீங்கள் சஷ்டி திதியில் வெற்றிலை வைத்து வெற்றிலை தீபம் போடுவது சிறப்பு. இல்லைன்னா ஒரு 2 அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய சிலை இருந்தால் அபிஷேகம் செய்யுங்க. இல்லைன்னா அவங்க படம் இருந்தால் அவங்க படத்திற்கு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அவங்களுக்கு பிடித்த செவ்வரளி மலர்கள் சூட்டுங்க. இல்லைன்னா செம்பருத்தி மலர்கள் வைத்து வழிபாடு செய்யுங்க. எந்த முறையில் நீங்கள் சஷ்டி திதி வழிபடுவீங்களோ அதை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். ஆனால் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், நம்முடைய அனைத்து பிரச்சனையும் நமக்கு தீரணும் அப்படின்னாக்கா நிச்சயமாக தேய்பிறை சஷ்டியில் முருகர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். முடிந்தால் நீங்கள் கோவிலுக்கு கூட போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே ஒரு தீபம் கூட நீங்கள் ஏற்றிட்டு நீங்கள் வரலாம். ஓம் சரவண பவ இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லுங்கள். வேல்மாறல் படிப்பது, கந்த சஷ்டி படிப்பது, திருப்புகழ் படிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தேய்பிறை சஷ்டினால முருகப்பெருமான் நிச்சயம் வணங்குங்க. உங்களுடைய கடன், கஷ்டம், வறுமை அனைத்துமே தீரும். இந்த சஷ்டி தேதியில் நம்ம சில செயல்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுது. அது என்னென்ன அப்படின்னாக்கா, எந்த காரணத்து கொண்டும் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி நாளில் வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது. வெளியில் போய் நீங்கள் சாப்பிட்லாம் நினைக்கலாம், ஆனால் அசைவத்தை அந்த நாளில் முற்றிலும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, யார்கிட்ட இருந்தோ எந்த வித பொருளையும் நம்ம கடனாக வாங்கக்கூடாது. அது பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரிங்க, யாருக்கிட்டையும் நான் திருப்பி தரேன்னு சொல்லிட்டு எந்த பொருளையும் வாங்காதீங்க. இலவசமாகவும் வாங்காதீங்க. வாங்குவதாக இருந்தால் அதற்குரிய தொகையை நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வாங்கலாம். அதே போல் நம்மகிட்ட இருக்கக்கூடிய நகையை அடமானம் வச்சு பணம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் செய்யாதீங்க. பொதுவாகவே வியாழக்கிழமையில தங்கத்தை அடமானம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, குருவோட அம்சம்தான் தங்கம். இந்த தங்கத்தை நம்ம வியாழக்கிழமையில அடகு வச்சோம்னா எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நிலையாக இருந்தாலும் சரி, நம்ம கையிலேயே பணம் இருந்தாலும் நம்மளால் மீட்கக்கூடிய ஒரு சூழல் நமக்கு வராது. அதனால் அந்த தினத்தில் சஷ்டி சேர்ந்து வரும்பொழுது நம்ம தங்கத்தை அடமானம் வச்சோன்னா திரும்ப மீட்க முடியாது. அதனால் தங்கத்தை அடமானம் வைக்கக்கூடாது. யார்ட்டையாவது கடன் வாங்குனீங்க அந்த நாள்னா திரும்பி அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால கடனும் வாங்காதீங்க. குரு, குபேரர், முருகர் இந்த 3 பேருக்கு உகந்த தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி திதி. அந்த நாளில் இந்த 3 செயல்களையும் நம்ம செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் நமக்கு வராது. அதனால் இந்த தேய்பிறை சஷ்டியில் இந்த 3 விஷயங்களும் செய்யாதீங்க. அதனால் நம்ம மிகப்பெரிய வறுமையை நம்ம சந்திக்க நேரிடும். இதை மனசில் வச்சுக்கோங்க. முருகப்பெருமான முழு மனதோட தேய்பிறை சஷ்டி நாளில் வணங்குங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அந்த நாளில் உங்களுக்கு உருவாகும். முருகப்பெருமானை முழு மனதோட நம்புங்க. நம்பி எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. நம்பாமல் எவ்வளோ பூஜை செஞ்சாலும் நிச்சயமாக அது நமக்கு பலன் கொடுக்காது. நம்பி ஒரு விஷயம் செய்தாலும் அது நமக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும். அந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சஷ்டி திதியில் செய்யக்கூடாத விஷயங்கள் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முருகப்பெருமானின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், மகிழ்ச்சி நிலைத்து இருக்கட்டும். ஓம் சரவண பவ. நன்றி.